அந்த அரபிக் கடலோரம் ஒரு அழகை கண்டேனே அப்படின்ட்டு ஒரு பியூட்டிஃபுல் கமெண்ட் வந்து கீழே பார்த்தேன். கரெக்டு தான், சுவாமியோட ஒரு பியூட்டிஃபுல் லுக் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த காஸ்டியூம் ப்ளூ கலர் போல், அதுதான் நம்ம ஷெரின் அவர்களோட பேஜில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஷைனிங்காக இருக்கார், ஸ்டன்னிங்காக இருக்கார், லுக் செமையாக இருக்குது. அதனோட பேக்ரவுண்ட் வந்து ஒரு அழகாக இருக்குது. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடியே வந்து ஒரு ஃபியூ டேஸ் முன்னாடியே கம்மிங் சூன் அப்படின்ட்டு நெக்ஸ்ட் காஸ்டியூமை பற்றி ஜோகா பேஜில் ரிவீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ கம்மிங் சூன் போட்டு எதிர்பார்ப்புகளோடு இருந்தேன். அந்த எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற மாதிரி ஒரு அழகான அப்டேட் வந்திருக்கு. ரொம்ப ஸ்பெஷல் சுவாமியோட ஒவ்வொரு அப்டேட்டும் அப்படிங்கிறதான் ரீசெண்ட் டேஸில். இந்த முறை கூட அந்த விஜய் டெலி அவார்ட்ஸில் அவரோட அந்த கோட் ஷூட்லாம் வந்து செம்ம க்யூட்டாக இருந்தார். அது மாதிரி அவரோட அந்த காஸ்டியூம்க்கும் நம்ம ஒரு பெரிய ஃபேன் ஆகிட்டு இருக்கோம் இல்லையா? செலிப்ரிட்டிஸ் கிட்ட இருந்து தான் நம்ம சின்ன சின்ன விஷயங்களை பெரிய விஷயமா எடுத்து ஹாப்பி அடைஞ்சிட்ருக்கோம். அதான் முக்கியமான விஷயம். ஸோ இந்த இடத்துல அவரோட ஒரு பியூட்டிஃபுல் அப்டேட். ஜோகா பேஜும் கிட்டத்தட்ட 946 ஃபாலோவர்ஸ் வந்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 1000 இந்த போஸ்ட்டுக்கு அப்புறம் நெருங்கிடுவாங்க. ஸோ அட்வான்ஸ் விஷஸ். நிச்சயமாக வந்து இன்னும் இது ரிலேட்டடாக ஒரு 3 பிக்சர் போடுவாங்க. இன்னும் நிறைய காஸ்டியூமில் இன்னும் நிறைய ப்ராஜெக்ட்டும் உங்ககிட்ட நான் எதிர்பார்க்குறேன். ஓகேவா? வெயிட் பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.